தனுசு ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு 2025 எப்படி இருக்கும் பாருங்க. தனுசு ராசிக்கு சூரியன் நல்லவர், உச்சமாகிறார். அவர் உச்சமாகிற இடம் 5ஆம் பாவம். குரு பகவான் 6ஆம் பாவத்தில் இருக்கிறார். ஆனால் அடுத்த மாதம் 7வது பாவத்துக்கு வருகிறார். நல்லது நடக்கும். சனி பகவான் 4வது பாவத்தில் இருக்கிறார். 4வது பாவத்து 4 கிரக சேர்க்கை இருக்கின்றது. அதனால் வியாபாரிகளுக்கு அலைச்சல்கள் ஓவர். இந்த 2.5 வருஷத்தில் வர இந்த வருஷமோ அதுக்கப்புறமோ வியாபாரத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும். பல பேர் இந்த இடத்தை விட்டு வேறு இடத்துல வியாபாரம் பண்ணலாம் என்று நினைப்பார்கள். ஆனால் குரு மாறின பிற்பாடு உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கின்றது, பேர் புகழ் இருக்கின்றது, சந்தோஷமாக இருப்பீர்கள். திருமணம் நடக்கிற ஆண் பெண்கள் வயதில் இருக்கின்ற தசா காலங்கள் யார் யாருக்கு நல்லா இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே திருமணம் நடக்கும். நீங்கள் சந்தோஷமாக, ரோகம் குறையும் என்று சொல்வேன். இப்போ சில பேருக்கு மன ரீதியான சில ரோகங்கள் இருக்கின்றது, அந்த ரோகங்கள் எல்லாமே குறையும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். பணம் வருமானம் எல்லாமே வரும், பதவி வரும். ஆனால் செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் நல்ல பதவி வரும். தசமய அலைச்சல்கள் ஒவ்வொருவாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சுமாரான காலம், தைரியமாக இருக்கணும், கம்மியாக பேசணும். நாம் செய்கின்ற எந்த வேலையும் முன்கூட்டியே யாருக்கும் சொல்லக்கூடாது. விவசாயிகளுக்கு சுமாரான காலம், வேலைக்கு சென்ற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லோருக்கும் நல்ல காலம் என்று சொல்வேன். ஆனால் கொஞ்சம் கவனித்து படிங்க. ஏன்னா தனுசு ராசிகள் சில நேரம் சோம்பேறியாக படுப்பாங்க, அதனால் ரிசல்ட் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இதில் விசேஷமாக பெண்களுக்கு சொல்கிறேன், யார் யாருக்கு வெயிட் கூடிடுச்சோ அவங்கள எல்லாமே வந்து படுக்கும்போது ஒரு நாடியில் படுங்க, ஒரு பக்கம் படுங்க, வயிற்றால் படுக்காதீங்க, கொப்பருக்கா படுக்காதீங்க. இல்லைன்னா வெயிட் கூடிக்கின்னே இருக்கும். இந்த காலத்தில் இந்த கிரக சேர்க்கை வந்து நமைச்சல் அதிகமாக உருவாகும். அதனால் புளிப்பு எல்லாமே சாப்பிடக்கூடாது. பரிகாரமாக
பரிகாரம்
தினமும் நீங்கள் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும், சூரியனுக்கு தண்ணீரை விட வேண்டும். பகவான் விஷ்ணுவின் மந்திரமான நீங்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம் தினமும் காலையும் சாயந்தரமும் யூடியூப்பில் போட்டு ஃபோனில் கேட்கலாம், ஸ்மார்ட் டிவியில் கேட்கலாம், அல்லது புக்கை வச்சு படிங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.